கடந்த ஆண்டு செப்டம்பர் மாத இறுதியில் ஆரம்பித்து கடந்த 6 மாதங்களில் கொள்கை சீர்திருத்தங்கள், ஊழல் மற்றும் மோசடி ஒழிப்பு மற்றும் பொருளாதார மேம்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் அரசாங்கத்தின் செயல்திறனுக்கான ஒரு சோதனை களமாக இன்றைய வாக்கெடுப்பு அமைந்துள்ளது. இலங்கை வாக்காளர்கள் இன்று 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க வாக்களிக்க உள்ள நிலையில் வாக்களிப்பு இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமாகி மாலை 4 மணிக்கு முடிவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் 2018ஆம் ஆண்டுக்கு பின்னர் முதல் முறையாக நடைபெறும் தேர்தலாகும். உள்ளூர் நிர்வாகங்களுக்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காகவே இந்த தேர்தல் நடத்தப்பட்டாலும் தேசிய மக்கள் சக்தி இலங்கை அரசியலை பொறுப்பேற்ற பின்னர் நடைபெறும் முதல் தேர்தல் என்பதால் இது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறியுள்ளது. நகராட்சி மன்றங்கள், நகர சபைகள் மற்றும் பிரதேச சபைகள் ஆகிய 339 உள்ளூர் அதிகார சபைகளை உள்ளடக்கிய 4877 தேர்தல் வட்டாரங்களுக்காக 13,759 வாக்குப்பதிவு மையங்களில் இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் அப்போது எதிர்க்கட்சியில் இருந்த sri lanka பொதுஜன பெரமுன ஆளும் ஐக்கிய தேசிய கட்சியை தோற்கடித்திருந்தது. கடந்த பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சி 6.8 மில்லியனுக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றது. எனினும் இலங்கையின் தேர்தல் கலாச்சாரத்தின்படி உள்ளூர் தேர்தல்களில் வாக்காளர் வாக்குப்பதிவு தேசிய தேர்தல்களுடன் ஒப்பிடும்போது ஒப்பீட்டளவில் குறைவாக இருந்து வருகிறது. எனவே இன்றைய தேர்தலில் பதிவாகும் மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையில் சரிவு இயல்பாகவே எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கமைய இந்த தேர்தலின் முடிவுகளை தேசிய ரீதியில் ஒப்பிட்டு பார்க்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.